ஹலோ மக்களே, எங்கள் ஊர் ஸ்டைலில் சாளை மீனை புளி ஊற்றி அவிக்கிறது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இதுக்கு என்னெல்லாம் அரைக்கிறதுக்கு என்னெல்லாம் தேவைன்னா தேங்காய், சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், சீரகம், மஞ்சத்தூள், இந்த அஞ்சு பொருளும் வேணும். இது வந்து பச்சை மிளகா வச்சும் செய்யலாம், வத்தத்தூள் மட்டும் தனியாக வத்தத்தூள் மட்டும் போட்டும் அதை வச்சும் செய்யலாம். இது எல்லாத்தையும் நல்லா அரைச்சி ஃபைன் பேஸ்ட்டாக எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் குழம்பு வைக்கிறதுக்கு என்ன வேணாலும் ஃபஸ்ட்டு புளியை ஊற வச்சுக்கலாம். சின்ன வெங்காயத்தை ஒரு குழம்புக்கு அரைக்கவும் எடுத்துக்கணும், குழம்புல தனியாக போடுறதுக்கும் சின்ன வெங்காயம் வேணும். உங்களுக்கு சின்ன வெங்காயம் எவ்வளோ டேஸ்ட்டுக்கு வேணுமோ அவ்வளோ தூரத்துக்கு எடுத்துக்கோங்க. ஏன்னா இந்த மீன் குழம்புல இருக்க சின்ன வெங்காயம் எடுத்து சின்ன வெங்காயம் பச்சை மிளகாய் எடுத்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம இதில் என்னெல்லாம் அரை சின்ன வெங்காயம் பச்சை மிளகாய் அரைக்கிறதுக்கும் எடுப்போம், குழம்புக்குள்ளே தனியாக போடுறதுக்கும் யூஸ் பண்ணுவோம். இப்படி யூஸ் பண்ணும்போது நம்மளுக்கு குழம்புல காரம் பத்தலைன்னா பச்சை மிளகாவும் எக்ஸ்ட்ரா குழம்புல போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா கொஞ்சோண்டு வத்தத்தூளும் போட்டுக்கலாம். வத்தத்தூள் மறுபடியும் இது கூட சேர்த்து வத்தத்தூளும் போடும்போது கலர் அழகாக வரும். பாருங்கள், நான் இது எல்லாத்தையும் நல்லா அரைச்சிட்டு மஞ்சத்தூளும் போட்டு அரைச்சி எடுத்துக்கிறேன். இந்த புளி ஊற்றி அவிக்கிற மீன் குழம்புல சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் என்ன காரணங்கிறது எனக்கு தெரியாது. இதெல்லாம் அரைச்சி வச்சுட்டு புளியும் கரைச்சி வச்சுருக்கேன். அப்புறம் இந்த அரைச்ச தேங்காவை நம்ம எந்த இதில் குழம்பு வைப்போமோ அதில் போட்டுட்டு கரைச்சி வச்ச புளியும் ஊற்றணும். ஊற்றி எல்லாத்தையும் கலக்கி எடுத்துடணும். புளி உங்களுக்கு தேவையான அளவு புளிப்பு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி ஊற்றுங்க. சப்போஸ் புளி தண்ணி மீதி இருந்துச்சுன்னா வச்சுக்கோங்க. லாஸ்ட்டாக உப்புலாம் போட்டு டேஸ்ட்டு பார்க்கும்போது நம்மளுக்கு புளிப்பு காணலன்னா இதை ஊற்றிக்கலாம். ஏன்னா தக்காளியும் நம்ம இதில் மறுபடியும் குழம்புல தக்காளியும் போடணும். தக்காளியோட புளிப்பும் இருக்கும். சப்போஸ் நம்மளுக்கு புளி கரெக்டாக எடுக்க தெரிலன்னா இந்த மாதிரி செஞ்சு பார்த்துக்கோங்க. நான் அப்படி தான் செய்வேன். இப்போ இதை கலக்கி எடுத்து நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி கொதிக்கும் போது இதில் சின்ன வெங்காயம் உடச்சி வச்சுக்கோங்க. நான் சொல்லியிருக்கேன் சின்ன வெங்காயம் உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கலாம்.
இது ஒரு ம மிளகாய், இங்கே கேரளா ஸ்டைலில் இந்த மிளகா கிடைக்கும். அப்புறம் காரத்துக்கு நான் நம்ம ஊர் நான் பச்சை மிளகாவும் போட்டிருக்கேன், சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன். வேறு தக்காளி, ஒரு தக்காளி நல்லா பெரிய தக்காளியை போட்டிருக்கேன். உங்களுக்கு தக்காளி நிறைய பிடிக்கும்னா தக்காளி நிறையா போட்டுக்கலாம். அப்புறம் மீன் வந்து சால மீனில் தான் இது செய்யணும்னு சொல்லியிருக்கேன். சால மீன் உங்களுக்கு தேவையான அளவு எவ்வளோ மீன் வேணுமோ அதை போட்டுக்கோங்க. எல்லாம் போட்டு நல்லா கொதிக்க விட்டு குழம்பு நல்லா காஞ்சோடனே கருவேப்பிலை போட்டு இறக்கிடலாம். இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு குழம்புக்கு தேவையான உப்பும் போட்டாச்சு. ஆனால் கலர் நம்ம சாதாரண வைக்கிற மீன் குழம்பு கலரில் இருக்காது. இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும் கலர். ஆனால் டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். நல்லா கொதிக்க விட்டு காஞ்சோடனே இறக்கிட வேண்டியதான். நம்ம இதுக்கு தாளிச்சுலாம் ஊற்ற தேவையில்லை. மோஸ்ட்லி எங்கள் ஊரில் மீன் குழம்பு கருவாட்டு குழம்புக்கு தாளிக்க மாட்டோம். என்னோடய சேனலை லைக் சேனலில் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது யாருக்கு யூஸாக இருக்குமோ அவங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you.